சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகளில் இதுவரைக்கும் 12 ராசிகளுக்குமான பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். அதோட தொடர்ச்சியாக இனி வரக்கூடிய பதிவுகளில் 12 ராசிகளுக்குமான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் நம்மளோட இந்த பதிவில் ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாதத்தோட கிரக அமைப்புகள் என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த மாசி மாதம் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான திருப்பு முனையை ஏற்படுத்தும், என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக ரிஷபம் அப்படின்னாலே அழகு அப்படின்னு தான் அர்த்தம். நீங்கள் அழகானவங்களாகவும் இருப்பீங்க, ரொம்பவே அறிவானவங்களாகவும் இருப்பீங்க. ஆனால் அந்த அழகுல ஒரு ஆபத்தும் இந்த மாசத்துல ஒளிஞ்சிருக்கு. அந்த ஆபத்து என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கிட்டு அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே இந்த மாசி மாதம் உங்களுக்கு முழுக்க முழுக்க யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக மாறிடும். நீங்கள் மாற்றிக்க முடியும். சும்மா சும்மா விதியை நினச்சி நொந்துக்கிட்டு இருக்காம உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கக்கூடிய டெக்னிக்கை இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த மாசி மாதம் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சூப்பரான ஒரு டர்னிங் பாயிண்ட்டை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும் அப்படின்னு நான் அடித்து சொல்லுவேன். அது என்ன டெக்னிக் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் எப்பவும் சொல்கிற மாதிரி நம்ம வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதத்தோட கிரக அமைப்புகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு ஃபேவரான ஒரு அமைப்பில் தான் இருக்குது, யோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் உங்களோட ஜென்ம ராசியான ரிஷப ராசியிலேயே இந்த மாசத்துல செவ்வாய் பகவான் வந்து உட்காருவார். ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு அமைப்பில் வந்து உட்காருவார். அப்படிங்கிறதால உங்க ராசியில ஒரு அக்னி ஜுவாலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த அக்னி ஜுவாலை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் எல்லா அதிர்ஷ்டங்களையும் எல்லா யோகங்களையும் நெருப்பால பொசிக்கிடும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரி சார், இதை நம்ம ஓவர் கம் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா மொதல் விஷயம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். யார் மேலேயும் அதிக அளவில் கோபப்படக்கூடாது, அதிகமாக சத்தம் போட்டு பேசக்கூடாது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரங்க வெளி இடங்கள்ல பேசுறதா இருந்தாலும் சரி, நண்பர்கள் கூட பேசுறதா இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருக்கிற சொந்த பந்தங்கள் கூட பேசுறதா இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் அமைதியாக பேசுங்க. அதிகமாக சத்தம் போடாதீங்க, சத்தத்தை ரொம்ப கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். பெரியவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, வீட்டு சத்தம் வெளியே தெரியக்கூடாது, வெளியே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த மாசத்தை நீங்க அமைச்சுக்கோங்க. உங்க வீட்டில் என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி, அது பக்கத்து வீடுகளுக்கு இல்லை, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட கேட்கக்கூடாது. அந்த அளவுக்கு சைலண்டா இருங்க. நீங்க எந்த அளவுக்கு சைலண்டா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு சாதனைகளை படைக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். அதிகமா சத்தம் போடக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் வேதனைகளை அனுபவிக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா உங்களோட ஜென்ம ராசியில இருக்கிற செவ்வாய் பகவான் நிறைய கோபத்தையும் நிறைய முன்கோபத்தையும் உங்களுக்கு கொடுத்து உங்க வாழ்க்கையில ஒரு மாதிரியான குழப்பமான மனநிலைமையை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவார். தெளிவான முடிவுகளை நீங்க எடுக்க முடியாம தடுமாற்றங்களை சந்திக்கிறதுக்கு செவ்வாய் பகவான் ஒரு காரணமா இருப்பாரு. அப்படிங்கிறதால நீங்க சைலண்டா இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், நீங்க நிதானமா இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நிதானத்தை தவற விட்டுட்டு அவசரப்படுறீங்க அப்படின்னா தோல்வியை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இதே மாசி மாசத்துல உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு அடிச்சு சொல்லிடுவேன்.
அதுலேயும் முக்கியமாக இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 10வது வீடான தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில சூரியன், சனி, ராகு அப்படின்னு 3 கிரகங்கள் ஒன்றா சேர்ந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படிங்கிறதால சொந்த தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் இந்த மாசி மாதம் ரொம்பவே எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும். நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் மூலமாகவே தொழிலில் வீழ்ச்சிகளை சந்திக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட முன் கோபமும் பொறுப்பற்ற பேச்சுக்களும் உங்க தொழிலில் பெரிய அளவிலான பாதிப்புகளை கொடுக்கறதுக்கு இந்த மாசி மாசத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில ரிஷபராசி அன்பர்கள் தொழிலில் மிகப்பெரிய அளவிலான வீழ்ச்சியையோ அல்லது நஷ்டத்தையோ சந்திக்கிறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதனால சொந்த தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற எல்லா மாசத்தை விடவும் ரொம்ப ரொம்ப நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க. அவசரப்பட்டு முடிவுகளை எடுக்க வேண்டாம். புதிய தொழில் தொடங்குறதா இருந்தாலும் சரி, அல்லது இருக்கிற தொழிலை விரிவுபடுத்துறதா இருந்தாலும் சரி, அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதீங்க. யாரோட பேச்சை கேட்டும் எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவுகளை எடுக்க வேண்டாம். நீங்க தனியா உட்கார்ந்து சிந்திச்சிங்க அப்படின்னாலே ரொம்ப சூப்பரான சிந்தனைகள் உங்க மனசுலயே வரும். இன்னும் சொல்ல போனா நீங்க அமைதியா இருந்து சிந்திக்கும் போது ஜெயிக்கக்கூடிய ஆற்றலும் ஜெயிக்கக்கூடிய வேகமும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அவசரப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பா தோற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே போல உத்தியோகத்தில் இருக்கிற ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலையில எந்த குறையும் இருக்காது. வேலை செய்யற இடங்கள்ல பெரிய அளவில் ப்ரெஷரும் இருக்காது. வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதிகமான வேலைகளை உங்ககிட்ட தள்ளிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் செவ்வாய் பகவான் உங்க ராசியிலே இருக்காரு அப்படிங்கிறதால எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் சரி ரொம்ப சூப்பராக நீங்க முடிச்சு கொடுத்துருவீங்க. வேலைகள்ல பெண்டிங் அப்படிங்கிறதே இருக்காது. ரொம்ப சுறுசுறுப்பாக ரொம்ப ஆக்டிவாக வேலைகளை செஞ்சு கொடுப்பீங்க. அது மூலமாக மேலதிகாரிகள்கிட்ட பாராட்டும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் என்னதான் உங்களுக்கு பாராட்டும் பதவி உயர்வும் கிடைக்கும் அப்படின்னாலும் சக பணியாளர்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப கண்ணியமாகவும் கவனமாகவும் நடந்துக்கோங்க. இன்னும் சொல்ல போனால் சக பணியாளர்கள்கிட்ட நீங்கள் அதிகமாக கோபப்படுறீங்க, தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறீங்க அப்படின்னா வேலை செய்கிற இடங்கள்ல நிம்மதியும் போயிடும், உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் குறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்களோட ஜென்ம ராசியில இருக்கிற செவ்வாய் பகவான் ஒரு ரத்த காரகன் அப்படிங்கிறதால இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்காரங்க வாகன பயணங்கள் செய்யும் போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், கவனமா இருக்கணும். ரோட்ல கவனத்தை வச்சு வாகனத்தை இயக்கணும். முக்கியமா நீங்க டூ வீலர்ஸ்ல போகும்போது கண்டிப்பா ஹெல்மெட் யூஸ் பண்ணுங்க. வேற ஏதாவது ஒரு சிந்தனையில ரோட்ல பயணம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் என்ன பண்ணுவாரு அப்படின்னா நீங்க ஒரு வேலையில இருக்கும்போது உங்க சிந்தனையை வேற பக்கம் டைவர்ட் பண்ணி விட்டுக்கிட்டே இருப்பாரு அப்படிங்கிறதால ரோட்ல போகும்போது கவனம் சிதறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப பிரச்சனைகளையோ அல்லது பண பிரச்சனைகளையோ மனசுக்குள்ள ஓட்டிக்கிட்டே நீங்க ரோட்ல கவனம் இல்லாம போறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இது மூலமா ஒரு சில ரிஷபராசி அன்பர்கள் எதிர்பாராத திடீர் விபத்துக்களை சந்திக்கிறதுக்கும் கூட மாதத்தோட தொடக்கத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மாதத்தோட பிற்பகுதி ஓரளவுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும் அப்படிங்கிறதால மாதத்தோட பிற்பகுதியை நினைச்சு நீங்க பயப்பட வேண்டாம். அதே சமயம் மாதத்தோட தொடக்கம் சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்ததா திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாசி மாதம் ரொம்பவே பாசிட்டிவான ஒரு மாதமா இருக்க போகுது. திருமணம் சம்பந்தமா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலயுமே இந்த மாதம் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்க போகுது. இன்னும் சொல்ல போனா உங்க ராசியோட அதிபதியான சுக்கிர பகவான் ரொம்பவே பலமான ஒரு அமைப்புல இருக்கார். உங்க ராசிக்கு இரண்டாவது வீட்டுல குரு பகவான் இருக்கார். இந்த மாதிரியான ஒரு அமைப்புல இருக்கும்போது தடைப்பட்டு போன திருமணங்கள் கூட கைகூடி வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை இந்த மாசத்திலேயே நீங்க சூப்பரா பேசி முடிக்கிறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அதே போல திருமணம் முடிஞ்சு ரொம்ப நாட்களா குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் இந்த மாசி மாதம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மாதம் அப்படின்னு அடிச்சு சொல்லிடலாம். இருக்கிற எல்லா கிரகங்களுமே ராகுவை தவிர எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு கிரீன் சிக்னல் கொடுக்கிற ஒரு காலகட்டமா இந்த மாசி மாதம் இருக்குது. அதனால குழந்தை பாக்கியம் சம்பந்தமா எந்த முயற்சி எடுக்கிறதா இருந்தாலும் சரி இந்த மாசி மாதத்துல நீங்க தாராளமா ட்ரை பண்ணலாம். குழந்தை பாக்கியம் சம்பந்தமா நீங்க எந்த ஒரு முயற்சியை எடுத்தாலும் சரி இந்த மாசி மாசத்துல உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். அதே போல இந்த மாசி மாதத்தோட பிற்பகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புதன் பகவானோட ராசி மாற்றம் நடக்க இருக்குது அப்படிங்கிறதால இது வரைக்கும் என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு கூட மாதத்தோட பிற்பகுதி யோகமான காலகட்டமா அமைய போகுது. இதுதான்டா வாழ்க்கை, இந்த வாழ்க்கைக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு நீங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கான ஒரு வாழ்க்கை மாதத்தோட பிற்பகுதியில் அமைய போகுது. முக்கியமா வெளியூர் அல்லது வெளிநாட்டு வேலைகளுக்காக காத்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு மாதத்தோட பிற்பகுதி முழுக்க முழுக்க சாதகமான ஒரு காலகட்டமா இருக்க போகுது. புதன் பகவான் அருளால நீங்க வெளிநாட்டு வேலைகளுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே அளவுக்கு அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரங்க எந்தெந்த விஷயங்களை கண்டிப்பா செய்யவே கூடாது, தவிர்த்தே ஆகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தேவையில்லாத ஆர்குமெண்ட்ஸை முழுமையா தவிர்த்துக்கோங்க. யார்கிட்டையும் தேவையில்லாம விதண்டாவாதம் பேசாதீங்க. உங்களை சுத்தி இருக்கிற எல்லாருமே உங்களை சோதிக்கிற மாதிரியும் கோபப்படுத்துற மாதிரியும் தான் பேசுவாங்க. அதுக்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நிதானமாகவும் அமைதியாகவும் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் நியாயமாவே இருந்தாலும் சுத்தி இருக்கிறவங்களுக்கு அது நக்கலா தெரியறதுக்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதால இந்த மாசத்துல முடிஞ்ச வரைக்கும் பேச்சை குறைச்சிக்கோங்க. உங்களோட மௌனத்தை அவங்களுக்கு பதிலா கொடுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வெற்றியும் யோகமும் ஒரே நேரத்துல சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.